அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. Evening time ஆயிடுச்சு. நாங்கள் எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னா, கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. பாப்பாக்கு, அஃப்ரீனுக்கு, எல்லாருக்கும் கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்குது. ஏன்னா நம்ம வெளியில் போகிறோம்ல, அதனால் ரெண்டு பேரையும் கிளப்பிட்டு ஒரு வழியாக அந்த மூணாவது மாடிலேருந்து கீழே இறங்க போகிறோம். இறங்கிட்டு நெக்ஸ்ட் ஆட்டோ பிடிச்சிட்டு நம்ம கடைக்கு கிளம்ப வேண்டியதான். நம்ம வந்துட்டு நம்ம கடைக்கு தான் போக போகிறோம். நம்ம கடை பக்கத்துலேயே லைன்லேயே வந்துட்டு செருப்பு கடை எல்லாமே இருக்குது. இங்கே ஆட்டோ கிடைக்கிறது இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா மெட்ரோ போடுறாங்களா, உங்களுக்கு கூட நான் பேசும்போது சவுண்ட் கேட்டுகிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே மெட்ரோ போடுறதுனால அந்த சவுண்ட் எப்பயுமே கேட்டுகிட்டே இருக்கும். நான் அதை ஆஃப் பண்ணுவாங்கல்ல, அந்த டைமில் தான் எடிட் பண்ணுவேன். நானும் ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருப்பேன், எப்படா ஆஃப் பண்ணுவாங்க, நம்ம எப்படா பேசுறதுன்னு சொல்லிட்டு. சரி, இவங்க ஆஃப் பண்ணுற மாதிரி தெரியலை, நம்ம பேசி வைப்போம்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கேன் உங்ககிட்ட. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம கடை. ஒரு வேளை நம்ம கடைக்கு வந்தாச்சு. நம்ம கடை பக்கத்தில் தான், ஒரு 50 ருபீஸ் ஆட்டோவில் கொடுத்தோம்னா போயிடலாம். இதுதான் நம்ம கடை. இது நம்ம கடைனா எங்கள் அத்தா கடை இது. அங்கேயும் போயிட்டு எல்லா திங்ஸையும் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அங்கே போனோன்னே அவங்க பேத்திக்கெல்லாம் ஒவ்வொரு திங்ஸாக எடுத்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அஃப்ரீனுக்கு, அஃப்ராக்கு, அப்புறம் வந்துட்டு ஆலியா குட்டிக்கு, மூணு பேருக்குமே ஒவ்வொரு திங்ஸாக எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அஃப்ரீன் வந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டா. அவளுக்கு எப்பயுமே நெயில் பாலிஷ் இருக்குல்ல, அதில் தான் ரொம்ப க்ரேஸாக இருப்பாள். அதனால அதை எடுத்துகிட்டு இருந்தா. நம்ம அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு தேடி கண்டுபிடிச்சி இந்த வளையல் அத்தா எடுத்து கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம அத்தா கடை. இங்கே எல்லாமே வச்சுருப்பாங்க, வளையல் எல்லா ஐட்டமும் வச்சுருப்பாங்க. என்ஏசி இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்கும். அப்படியே ஒரு ரவுண்டிங்கை போட்டுட்டு நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நம்ம கடைக்கு போயிட்டு அங்கேயும் நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். எல்லா கடையிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டா வேலை முடிஞ்சிரும்ல. அந்த கம்மல் எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன், ஏதாவது ஒன்று நமக்கு செட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம்ல. அஃப்ரீனுக்கு வந்துட்டு இதுலேருந்து ஒரு ரெண்டு கம்மல் எடுத்தேன், குட்டி குட்டி கம்மல். நம்ம கடையில் வந்துட்டு இது நம்ம கடை. நம்ம கடையில் வந்துட்டு அஃப்ரீனுக்கு தேவையானது, அஃப்ரா குட்டிக்கு தேவையானது இதெல்லாம் எதுவுமே எடுக்கலை. ஏன்னா நம்ம அத்தாக்கள் எல்லாமே எடுத்தாச்சு, அதனால எடுக்கலை. செருப்பு கடைக்கு போயிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் செருப்பு இல்லையா, அதனால அஃப்ரா குட்டிக்கு ஷூ வாங்கிட்டு அஃப்ரீன் பாப்பாக்கு செருப்பு வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இது பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணனோட கடை. அங்கேயும் போய் சில பல திங்ஸ் எல்லாம் ஆட்டையை போடுறது. இப்படி தான் அண்ணன் கடை, அத்தா கடை எல்லாத்துலேயும் ஆட்டையை போட்டு வர்றது. எங்கள் அண்ணன் கடையில் வந்துட்டு கம்மல் எடுத்துக்கிட்டேன். கம்மலும் ப்ரூச்சும் அண்ணன் வச்சுருந்தாங்களா, அதனால அதை எடுத்துக்கிட்டேன். அப்படியே அவங்க கடையும் சுற்றி பார்த்துட்டு அவன் பாப்பாவுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் நான் அத்தா கடையிலே எடுத்துட்டேன்னா, எனக்கு மட்டும் இங்கே கம்மல் மட்டும் எடுத்துட்டு ஒரு வழியாக எல்லா ஷாப்பிங்கும் முடிச்சுட்டு கிளம்பலான்னு ஒரு ஐடியாவில் இருந்தோம். நாங்கள் போகும்போதே உங்களை கூட்டிகிட்டு போகிறோமா, நீங்கள் அமைதியாக உட்காருங்கன்னு சொல்லிட்டாங்களா, அதனால அவங்க ரெண்டு கடையை அடைச்சதுக்கப்புறமா எல்லோரும் மொத்தமாக தான் கிளம்பி வீட்டுக்கு வந்தோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணு பார்த்தீங்கன்னா எது அழகாக இருக்குன்னு தான் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்குது. எவ்வளோ வாங்கினாலும் நமக்கு பத்தவே மாட்டேங்குது. அது ஏன்னு தெரியல. எதை பார்த்தாலும் அழகாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. அண்ணன் கடையை ஒரு ரவுண்டிங்கை போட்டுட்டு எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். 10:30 ஆயிடுச்சா, கடையை மூடிட்டு வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா அஃப்ரா குட்டிக்கு வாங்கினது. எப்படியெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா. அஃப்ரீன் அம்மாவுக்கு வந்து அவங்க அத்தா வந்துட்டு வேற வாங்கி தந்தாங்க. இப்போ நம்ம வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். அது என்னமோ நம்ம வாங்கிட்டு வந்துட்டு ஒன் டைம் பார்த்தா தான் ஒரு மாதிரி ஹாப்பியாக ஃபீலாக இருக்கும்ல. அதனால் ஒவ்வொரு ஐட்டமாக நம்ம பார்த்துடலாம். இது வந்து அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு ஷூ. அஃப்ரா குட்டிக்கு இந்த ஷூ வாங்கினேன்.
இப்படி இருக்கும். இது நம்ம அஃப்ரா குட்டியோட ஷூ. நெக்ஸ்ட் என்னென்ன வாங்கினேன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? வாங்குறத விட அதை வீட்டில் எடுத்துகிட்டு வந்து பார்க்குறது தான் அம்புட்டு ஹாப்பியாக இருக்கும். இதுவும் அஃப்ரா குட்டியோட ஷூ தான் நினைக்கிறேன். ஆமாம், இதுவும் ஒரு ஷூ தான். இப்படி இருக்கும். ரெண்டு ஷூ பாப்பாவுக்கு வாங்கினேன். இப்போ நம்ம அஃப்ரீன் பாப்பாவுக்கு என்ன வாங்கினேன்னா, அஃப்ரீன் பாப்பாவுக்கு வந்துட்டு இந்த ஸ்லிப்பர் வாங்கினேன். அவளுக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சா, அதனால் இதை வாங்கினேன். போட்டவுடனே கால் கூட நல்லா க்யூட்டாக அழகாக இருந்துச்சு, அதனால் இது வாங்கினேன். இதோட பேர் இது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு என்ன வாங்கினேன், எனக்கு ஒரு ஷூ. இது எனக்கு வாங்கினேன். எங்கேயாவது வெளியில் போகிறதா இருந்தாலே ஷாப்பிங் போனால் நமக்கு ஒரு மாதிரி ஹாப்பியாக ஃபீல் ஆகும்ல. ஏதோ ஒரு ஹெட் பேண்டு அப்படின்னு வாங்கிக்கிட்டா என்னென்ன இருக்குன்னு கொட்டிடுவோம். நம்ம ஷாப்பிங்லாம் நம்ம கடையிலே தான் மோஸ்ட்லி வாங்குறது. இது அஃப்ரீன் வந்துட்டு ஃபஸ்ட் ரேங்க் A1 எடுத்தனால அவளுக்காக அவங்க அத்தா வாங்கி கொடுத்தாங்க. இதில் என்னமோ பண்ணுவாங்களாம், உள்ளக்க பீட்ஸு அது எல்லாமே இருக்குது. இது உள்ளக்க இவங்களுக்கெல்லாம் இப்போ என்னமோ பண்ணுறாங்க, இந்த பிரேஸ்லெட் பண்ணுவாங்கள்ல, அதோட திங்ஸ் எல்லாம் இருக்குது இதில் எல்லாமே இருக்குது. இதில் ஒரு ரிங்கு கூட அழகாக க்யூட்டாக இருக்குல்ல. எங்கடா தெரிய மாட்டேன். இப்படி இருக்குது ரிங்கு, இந்த மாதிரி ஹேர் பேண்டு. எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க, நம்ம சின்ன பிள்ளையில இப்படி கண்டுபிடிக்காம விட்டுட்டாங்க. எப்படி நம்மளை ஏமாற்றிருக்காங்க பார்த்தீங்களா? இது ஒன்று வாங்கினா அஃப்ரீன்னு. அப்புறம் இது வந்துட்டு அஃப்ரீனுக்கு ஒரு வளையல். இது அஃப்ரீனுக்கு எல்லா ட்ரெஸ்க்கும் மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு வளையல் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா எங்கேயாவது போகும்போது நம்ம ரொம்ப கேரி பண்ணிட்டு போக முடியாதுல்ல, அதனால. அப்புறம் ரெண்டு my eyebrow pencil. Already எப்பயுமே ரெண்டு பொண்ணுமே ஐப்ரோ பென்சில் வைப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒன்று அஃப்ரீன் பாப்பாக்கு இது. நெக்ஸ்ட்டு இது ஒன்று, ஒழுங்காக தெரியல, அடா ஒழுங்காக காமிக்கல. அப்புறம் இந்த ஜிமிக்கி ஒன்று. அப்புறம் இது கடையில் இந்த பிரேஸ்லெட்லாம் தூக்கிட்டு வந்துட்டா அப்படின்னு. அப்புறம் ஒரு பர்ஃப்யூமு, அவ்வளோதான். சில பல ஐட்டம், கிளிப்ஸு, இந்த கிளிப்பு.
அப்புறம் ரெண்டு லிப்ஸ்டிக் கலரில் இந்த ஷேடில் ஒன்று, இந்த ஷேடில் ஒன்று. அப்புறம் இது அஃப்ரீன் பாப்பாக்கு சென்டரில் குத்துவோம்ல அந்த கிளிப்பு. ப்ரூச் எனக்கு தெரியுதா? ஒரு ப்ரூச்சு இது எனக்கு. அப்புறம் இந்த ஜும்காவும் எனக்கு தான். அப்புறம் என்ன வாங்கினோம்? இந்த லப்பர் பேண்டு. அப்புறம் பாண்ட்ஸ் க்ரீம், எப்பயும் போல் பாண்ட்ஸ் க்ரீமு. அப்புறம் இந்த 4 வளையல் எனக்கு வாங்கினேன். அப்புறம் ஒரு குட்டி பாக்கெட் பர்ஃப்யூம் மாதிரி ஒன்று, ஃபாக். அவ்வளோதான். இவ்வளோதான் நம்மளோட ஷாப்பிங்கு. அப்புறம் டிக்டாக் கிளிப்பு அதெல்லாம் தான். அப்புறம் அந்த சோப்பு, பவுடரு, மெஹந்தி, இந்த ஐட்டம் எல்லாம் தான் வாங்கினது நேற்று கடையில். பார்த்திங்கன்னா நம்மளோட ஷாப்பிங்கு அவ்வளோதான். இதெல்லாம் இப்போ பேக் பண்ணணும். நம்ம பெட்டி எடுத்து வச்சாச்சு. இனிமேல் திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்க ஸ்டார்ட் பண்ணணும்.